Hi everyone, welcome back to Trending Rider channel. ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் காலாண்டு தேர்வு செப்டம்பர் 2024ஆம் ஆண்டுக்கான மிகவும் முக்கியமான வினாக்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது தான் எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாடம் அளவீட்டியல். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சுருக்கமான விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வழி அளவுகளை கூறுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓர் ஒளியாண்டின் மதிப்பை தருக. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள்களின் அடர்த்தியை காண்பதற்கான வாய்ப்பாட்டை தருக. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வானியல் பொருள்களின் தொலைவை காண உதவும் அலகுகளை கூறுக. இதுவும் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வழி அளவுகள் என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓர் ஒளியாண்டு என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வானியல் அலகு வரையறு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த பாடத்தில் மிகவும் முக்கியமான விரிவான விடையளி வினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் பரப்பை ஒரு வரைபடத்தாளை பயன்படுத்தி கணக்கிடும் முறையை விவரி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கல்லின் அடர்த்தியை ஒரு அளவிடும் முகவை மூலம் எவ்வாறு கண்டறிவாய்? இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இந்த ரெண்டு கொஸ்டின் நிச்சயமாக ஒரு கொஸ்டின் நமக்கு எக்ஸாமுக்கு வந்துடும். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் விசையும் இயக்கமும். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சுருக்கமான விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகம் மற்றும் திசை வேகம் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டினை கூறுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், சீரான முடுக்கம் என்பது பற்றி நீவிர் கருதுவது யாது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈர்ப்பு மையம் என்றால் என்ன? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான விரிவான விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமநிலையின் வகைகளை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கோங்க.
பாடம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சுருக்கமான விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் சேர்மங்களின் வேதியியல் வாய்ப்பாட்டையும் அதில் அடங்கியுள்ள தனிமங்களின் பெயர்களை எழுதவும். Sodium chloride, potassium hydroxide, carbon dioxide, calcium oxide, sulphur dioxide. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தனிமங்களின் குறியீடுகளை எழுதி அவற்றை திண்மம், திரவம் மற்றும் வாயு அடிப்படையில் வகைப்படுத்தவும். அலுமினியம், கார்பன், குளோரின், பாதரசம், ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தனிமங்களை உலோகம், அலோகம் மற்றும் உலோகப் போலிகள் என வகைப்படுத்துக. சோடியம், பிஸ்மத், வெள்ளி, நைட்ரஜன், சிலிக்கான், கார்பன், குளோரின், இரும்பு மற்றும் தாமிரம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தனிமங்களின் வேதியியல் குறியீட்டை எழுதுக. Hydrogen, nitrogen, ozone, sulphur. Next question, தனிமங்கள் என்றால் என்ன? அவை எவற்றால் ஆனவை? இரண்டு உதாரணம் தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மூலக்கூறு வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்மங்கள் என்றால் என்ன? இரண்டு உதாரணங்கள் தருக. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தனிமத்தின் அணுக்கட்டு எண் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கந்தக அமிலத்தின் அணுக்கட்டு எண்ணை கணக்கிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலோகங்கள் மற்றும் அலோகங்களை வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர்மங்களின் பண்புகளை விவரிக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இதையும் நீங்கள் அவசியம் படிச்சுங்க.
பாடம் அணு அமைப்பு. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சுருக்கமான விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணு வரையறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், அணுவின் அடிப்படை துகள்களை குறிப்பிடவும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், அணு எண் என்றால் என்ன? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐசோடோப்புகள் ஐசோபார்கள் வேறுபடுத்தவும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐசோடோப்புகள் என்றால் என்ன? ஒரு உதாரணம் தருக. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறையெண் மற்றும் அணு எண் வேறுபடுத்துக. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாதாரண உப்பு என்பது யாது? இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் 7 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இந்த 7 கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நிச்சயமாக இந்த 7 கொஸ்டின்லேருந்து 2 கொஸ்டின் நம்மளுடைய எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வந்துடும். இந்த பாடத்தில் முக்கியமான விரிவான விடையளி வினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணு அமைப்பின் படம் வரைந்து அதன் அடிப்படை துகள்களின் நிலையினை விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தனிமத்தின் அணு எண் மற்றும் நிறையெண் முறையே 26 மற்றும் 56. அந்த அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. அதன் அணு அமைப்பினை வரையவும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த 2 கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கோங்க.
பாடம் தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சுருக்கமான விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவரத்தில் காணப்படும் இரு வகையான இனப்பெருக்க முறைகளை எழுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மலரின் இரு முக்கியமான பாகங்கள் யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மகரந்த சேர்க்கை வரையறு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மகரந்த சேர்க்கைக்கு உதவும் காரணிகள் யாவை? நெக்ஸ்ட் கொஸ்டின், இலைத்தொழில் இலைக்காம்பு பற்றி எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான விரிவான விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரந்த சேர்க்கை பற்றி விவரி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், தரைக்கீழ் தண்டின் வகைகளை விளக்குக. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இஞ்சி என்பது தண்டு, அது வேறல்ல ஏன்? இதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இந்த 3 கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுங்க.
பாடம் உடல் நலமும் சுகாதாரமும். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சுருக்கமாக விடையளி வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாதாரம் என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்களை பாதுகாக்கும் முறைகள் பற்றி எழுது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மழைக்காலத்தில் உங்கள் பகுதியில் பரவும் 2 தொற்று நோய்களின் பெயர்களை கூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலுதவியின் அவசியம் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்களை வேறுபடுத்துக. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்கள் பற்களை ஆரோக்கியமாக வைக்க நீ எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், தொற்று நோய்கள் எவ்வாறு பரவுகின்றன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு தோலில் தீக்காயம் ஏற்பட்டால் என்ன செய்வாய்? முதலுதவிக்கான பல்வேறு சூழ்நிலைகளையும் கூறுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நபரிடமிருந்து மற்றொரு நபருக்கு எவ்வாறு நோய் பரவுகிறது? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் காட்சி தொடர்பு. இந்த பாடத்தில் முக்கியமான சுருக்கமாக விடையளி வினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஸ்டர் வரைகலை படங்கள் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபரிமாண மற்றும் முப்பரிமாண படங்கள் பற்றி எழுதுக. அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஸ்டர் மற்றும் வெக்டர் வரைகலை படங்களை வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுங்க. குவார்டர்லி எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் 1 மார்க்ஸ் அப்படின்னு படிக்காதீங்க, எல்லா 1 மார்க்ஸையும் படிங்க. அப்போது தான் 1 மார்க்ஸ் செக்ஷனில் உங்களால் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you. Thanks for வாட்சிங் my channel. See you in the next video.